ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நான் குரு பயிற்சி பலன்கள் குரு குருவென்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார் அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார் வருடத்துக்கு முறை அவருடைய பயிற்சி இருக்கும் இப்போது வர மே மாதம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பயிற்சி நடக்கிறது இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார் அவர் மேஷராசிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார் அதற்குண்டான பனிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்லிருக்கிறேன் மிதனராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருந்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அவங்க நல்லா தான் இருக்கும்னு புத்தாண்டு கூட சொல்லியிருக்கேன் இருந்தாலும் எல்லாமே ஒன்று கொன்று நம்ம பூமி எப்படி தன்னை தானே சுற்றிக்கிட்டு நிலவும் சந்தனையை சுற்றி வரும் அதே மாதிரி தான் கிரகங்களும் சோழிக்கிட்டு தான் இருக்கும் இந்த உலகத்தில் எல்லாமே சுழண்டுக்கிட்டு தான் இருக்குது அதாவது ஏங்கிக்கிட்டு தான் இருக்குது அந்த சக்தியால் ஏங்கிக்கிட்டு இருக்குது சரிங்களா அப்போது நேரங்காலம் நல்ல நேரம் கெட்ட நேரம் இதெல்லாம் மாறி மாறி தான் வந்துன்னு தான் இருக்கும் அதான் வாழ்க்கை ஒருத்தருக்கு நல்லாவே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது ஒருத்தருக்கு கெட்டதாகவே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் வரும் அதுதான் மனித வாழ்க்கை அதனால் மிதுன ராசிக்கு புத்தாட்டு பலனில் நல்லதுன்னு சொல்லியிருந்தது ஆனால் இப்போ குரு வந்து அவங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர போகிறார் இது வரைக்கும் பதினொன்றில் இருந்தார் பதினொன்று லாபஸ்தானத்தில் இருந்தார் மற்றபடி சனி பயிற்சி ராகி இது பயிற்சி நல்லதாக இருந்து இருந்தாலும் இப்போது பன்னெண்டாம் இடத்துக்கு வரனால கொஞ்சம் குறைவான பழங்கு ஏற்படும் அவ்வளோதான் பெரிய பயப்பட ஒன்றும் அவசியம் இல்லை அப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு மீனராசிக்கு வரும்போது என்னென்ன பழங்கு நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா பன்னிரெண்டாம் இடமென்றது நல்லா கேட்டுங்க தாம்பத்திய அந்யோன்யம் பலவிதமான நஷ்டங்கள் பிரயாணங்கள் வெளியூர் ஒரு வெளிநாடு பிரயாணம் சொல்கிறேன் இல்லையா அந்த அதுக்குண்டான அமைப்பான ஸ்தானமாக சொல்லப்படுது இது இல்லாமல் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது அப்போது இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரும்பொழுது மோட்சஸ்தானம்னா ரொம்ப நோயப்பற்று இருக்கிறவங்க இன்றைக்கோ நாளைக்கு அப்படின்னு இருக்கங்களாம் நல்ல இப்போது அந்த குரு பண்ண போது அந்த இறைவடி செய்கிறவங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது அவங்களுக்கு கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும் ஏன்னா மோட்சஸ்தானத்துக்கு இல்லையா இது கண்டிப்பாக நான் சொல்லி மோட்ச சாணத்துக்கு குரு வரும்போது அந்த அந்த காலகட்டத்தில் இறைவடி சேரவங்களாம் மோட்சத்தை தான் அடைவாங்க ஏன்னா அது குருவுடைய கடாச்சம் கண்டிப்பாக நடக்கும் அப்போ அந்த மிதனராசிக்காரங்க நோய் பாய் நோய் வாய்ப்புட்ருக்கவங்க ரொம்ப முதியோர்கள் ரொம்ப வயசானவங்களாம் அந்த மோச்ச இறைவடை செய்கிறக்கூடிய காலம் வரும்போது மோச்ச கதி கண்டிப்பாக அடைவாங்க இது இல்லாமல் தாம்பத்தி அந்நியொன்னு சொல்லியிருக்கேன் அப்போ தாம்பத்தி அன்யூன்றுன்ற போது இதுவரை அளவு வரைக்கும் கடவுள் கணவன் மனைக்குள்ளே பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் கருத்து வேறுபாடுகளால் பிரிஞ்சிருக்கலாம் இல்லை வீட்டுக்குள்ளேயே தனித்தனியாக இருப்பாங்க அந்த மாதிரிலாம் இருக்காங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் கேட்டிருக்கேன் அவங்களாம் கூட இப்போது அவங்களுக்குள்ள பேசி ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு ஒற்றுமையாக இருப்பாங்க எப்பவுமே கணவன் மனைவியும் சண்டைப்பட்டு ஒன்றே சேர்ந்துடணும் அப்போ தான் பிள்ளைகள் வந்து இருக்கக்கூடிய இடத்துல வீட்டில் சந்தோஷம் நிலவும் இல்லைன்னா அவங்க பசங்களும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க அதே மாதிரி கெட்டு கெடுவரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது கெட்ட பழக்கங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் பெரும்பாலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லிவிட்டு அப்போது இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு வரும்போது அந்த தாம்பத்திய அன்னியோன்யம் வந்து நல்லாயிருக்கும் நாள் வரைக்கும் குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கும் அந்த அப்போ அணி இருந்தால் தானே அவங்களுக்கு உண்டான இது அமைப்பு கிடைக்கும் அப்போ அதுவும் கிடைக்கும் அது இல்லாமல் வெளியூர் வெளிநாடு பொண்ணு வெயிட் பண்ணிங்க இருப்பாங்களே சில பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க இப்போ பதிவு ஓயருக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருப்பாங்க அந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க அப்படிப்பட்டவங்க விசா கிடைக்கிறதுக்கு வெயிட்டிங்கில் இருந்துருப்பாங்க அவங்களெல்லாம் இப்போ கிடைக்கும் ஏன்னா குரு பன்னெண்டுக்கு வரும்போது வெளியூர் பயணம் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக ஏற்படும் அது மூலிமா லாபங்கள் ஏற்படும் நல்லது தான் நடக்கும் அப்போது பன்னெண்டாம் இடத்துல நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக மிதனராசிக்காரங்களுக்கு பார்வை பலன் சொல்லியிருக்கேன் இல்லையா அது ஒரு விஷயம் அப்போ இப்போ பார்க்கும்போது மிதனத்துலேருந்து பார்த்திங்கன்னா மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி அப்போது நாலாம் பார்வை நாலாம் இடத்தை பார்க்குறார் நாலு ஆறு எட்டு இந்த மூணு இடத்தையும் பார்க்குறார் அப்போது நாலாம் இடத்தை குரு பார்க்கும்போது கல்வி சாணம் சொல்கிறது வீடு மனை வாகனம் கல்வி தாயார் நண்பர்கள் உறவினர்கள் சுகஸ்தானம்னு சொல்லப்படுது உடல் ஆரோக்கியத்தையும் அதையும் சொல்லப்படுது அப்போது இதுக்குண்டான காரகத்துவமான அந்த நாலாம் இடம் சிறப்பு பெற்று விளங்கும் வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவீங்க கட்டி பாதி கட்டி இருக்கவங்க பாதி வீடை கட்டி முடிச்சிருவீங்க இல்லை இடமட்டை வச்சிருக்கீங்க அதுக்குண்டான முயற்சியில் வீடு கட்டும் முயற்சியில் இறங்குவீங்க அதுக்குண்டான லோன்லாம் கிடைக்கும் கடன் கிடைக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சொத்து பூர்வீக சொத்தில் இருந்த வெள்ளங்க போய் வந்திருக்கோம் அது மூலிமா அப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சிருவீங்க அப்புறம் இடம் இடமே இல்லாதவங்க இடம் வாங்கி போடுவீங்க வாகனம் இல்லாதவங்க பழைய வாகனத்தை விட்டு புது வாகனம் போடுவாங்க வாகனம் இல்லாதவங்க வாகனம் வாங்குவாங்க இது மாதிரிலாம் நடக்கும் அப்போ கல்வியில் தேர்ச்சி பெறுவீங்க அடுத்த மேல் படிப்புக்கு போக வெளியூர் விளையாடு சொன்ன இல்லையா வெளியூர் விளையாடு வாய்ப்பு இருக்குன்னு அப்போ மேற்படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் அது இல்லாமல் நண்பர் நண்பர்கள் தான் முக்கியம் நம்ம கூட இருக்கவங்க உதனே அவங்க மூலிமா இது வரைக்கும் பலங்கள் கொஞ்சம் மட்டுப்படுத்தியிருக்கோம் கொஞ்சம் உதவிகள் கிடைக்காம இருந்திருக்கும் அவங்க மூலியமாக இனிமேல் நல்லது நடக்க போகுது ஏன்னா நண்பர்கள் உறவுகள் வந்தால் நம்ம குடையுமே இருக்க போகிறவங்க இப்போது நம்ம ஒரு ஃபங்க்ஷன் எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம் கடைசியாக ஃப்ரெண்ட்ஸ் அந்த ரிலேட்டிவ்ஸ் தானே போடுறோம் அப்போது நண்பர்கள் உறவுகள் அவங்க மூலிமா கண்டிப்பாக நல்லது நடக்கும் உதய உத்தாசம் கிடைக்கும் எல்லா வகையிலையும் ஏற்றம் ஏற்படும் இதுவும் நடக்கும் இது இல்லாமல் சுகஸ்தானம் சொல்லப்படுது அப்போது ஆரோக்கியமாக இருப்பீங்க ஏதோ சின்ன சின்ன நோய் வந்து போயிடும் தான் ரொம்ப நீள் நான் நோய் ரோ ரொம்ப நாளாக நோயப்பட்டிருப்பீங்களா அவங்களுக்கெலாம் வந்து டெவலப் ஆகி அதில் புதிய புது விதமான மருந்து கண்டுபிடிச்சி இல்லை ஒரு இது வரைக்கும் ஒரு பார்க்காத பெரிசிட்ட போய் பார்த்துருப்பீங்க அதுக்கு ஒன்றும் வாய்ப்பு கிடைக்கும் அப்போ பார்க்கும்போது அது சரியாகிடும் அப்போ டாக்டர் நான் பண்ணி கொடுக்குறேன் உங்களை நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சரி பண்ணுவார் அப்போது அது சந்தோஷம் தானே உங்களுக்கு அப்போது இந்த மாதிரி எல்லாமே வந்து நல்ல அந்த பார்வை பலன் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அடுத்ததாக ஆறாம் மட்டத்தை பார்க்குறாரு ஆறாம் மட்டும் கடன் வழக்கு பணி ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி அந்த கடன் புதிய கடன் இருக்கிறதெல்லாம் வந்து உருவாகி பழைய கடன் அடிச்சிருவீங்க இல்லைனா சில பேருக்கு நல்ல வருமானம் வந்துன்னா அந்த கடன் எல்லா கடனுமே அடிச்சிருவீங்க இருந்தால் அது வந்து வெற்றி பெறும் இல்லைன்னா சாதகமான தீர்ப்பு வரும் இல்லைன்னா வந்து ஒரு சுமூகமான நிலைமைக்கு உங்களுக்கு கொண்டு போகும் இதெல்லாமே நல்லபடி நடக்கும் அது இல்லாமல் எதிரிகள் தொல்லை குறைஞ்சிரும் அது இல்லாமல் நோய் நோய்ப்பு அதிகம் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இதெல்லாம் ஆறாம் இடத்து பா பார்வைப்படனா சொல்லிவிட்டு அடுத்து எட்டாம் இடம் எட்டாம் போது குரு வந்து பார்க்கும்போது அது ஆயில் தீர்க்கமாக இருக்கும் சின்ன சின்ன கண்டங்கள் இருந்தால் கூட அது தள்ளி போயிடும் பெருசாக வருது சிறுசாக தான் இருக்கும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் அடுத்தவங்க உதவி பண்ணுறக்கூடிய காலகட்டமாக இருக்க போது இந்த எட்டாம் இடம் பார்க்கும்போது அடுத்தவர்கள் நம்மளுக்கு வந்து வேண்டி தேடி வந்து உதவி செய்யக்கூடிய காலம் அந்த ஸ்தானம்னு சொல்லப்படுது அப்போது அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது திடீரெனு உதவிகள் கிடைக்கும் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் இதெல்லாமே நடக்கும் அப்போது இந்த மிதனராசிக்காரங்களுக்கு எல்லாமே தானேவை தேடி வந்து எல்லாமே செய்யும் இருந்தாலும் அந்த பன்னிரெண்டாம் இடத்து பலனை குரு கொடுத்து ஆவர் அப்போது நான் இப்போ நிறையவே அந்த பன்னிரம் பலனை சொல்கிறேன் எனவே குரு பன்னிரத்தில் வந்துட்டார்னா நீங்கள் செய்யும் தொழிலில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும் கொஞ்சம் குறையும் லாபங்கள் குறையும் அப்போது வேறு தொழில் பார்க்கணும் போவீங்க அப்போது மாற்றங்கள் எப்பவுமே குரு பன்னெண்டுக்கு இடம் இடமாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது இது உண்மையில் நடந்திருக்கு நான் பார்த்துருக்கேன் என்னோடய அனுபவபூர்வமான உண்மை அப்போது தொழில் இருக்கவங்க வேறு தொழில் போவாங்க அது நல்லா வரலாம்னு சொல்லிட்டு புது விதமான தொழிலை கண்டுபிடிச்சி அதில் போய் மாற்றம் சொல்லியிருக்கில்லாம் இடமாற்றம் அதனால் மாறுவாங்க அதே மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்களும் இருக்கிற கடையை வேறு கடை அங்கே காலி பண்ணிட்டு வேறு கடைக்கு போவாங்க அங்கேருந்து நல்ல தொழில் மாற்றம் ஏற்படும் அது ஒரு இடமாற்றம் தானே அப்போ தொழில் வியாபாரம் எல்லாம் மாற்றம் ஏற்படும் உத்தியோகம் பார்க்குறாங்க இல்லையா அவங்க என்ன பண்ணுவாங்க இது வரைக்கும் கஷ்டப்பட்டு இருப்பாங்க சம்பளம் இருந்திருக்காது ஊதியம் வரும் கிடச்சிருக்காது உத்தியோகம் வரும் கிடச்சிருக்காது அப்போ பூசை வேறு இடத்துல வேலைக்கு போகலான்னு சொல்லிட்டு அதுக்குண்டான படித்து நல்லா பார்த்துக்கிட்டு அங்கே வேலைக்கு பார்த்துட்டு இதை விட்டுடுவாங்க அப்படி தான் எப்பவுமே நடக்கும் அப்பேற்பட்டவங்களுக்கு இப்போ இந்த மிதனராசிக்காரங்களுக்கு வேறு வேலை கிடைக்கும் அதில் அதிகார பதவி கிடைக்கும் அப்போது வந்து கண்டிப்பாக உத்தியோக முன்னேற்றம் கிடைக்கும் இது இல்லாமல் அந்த இப்போ இப்போ வேலை பார்க்குறதுல பாருங்கள் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் அப்போ பண்ணவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இந்த குரு பண்ண வரும்போது இடமாற்றம்னு சொல்லியிருக்கேன் அப்போது வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இவங்களே வழி போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க அப்போ டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கும் ஊதிய உறவும் கிடைக்கும் உத்தியோக உறவும் கிடைக்கும் அப்போது இடமாற்றம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா அதனால் இந்த குருவால் இந்த பலனெலாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாமே வந்து மிதனராசி கண்டிப்பாக போகுது நீங்கள் கண்டிப்பாக இந்த பன்னிரெண்டில் குரு வந்திருக்கனால பரிகாரம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா நல்லா கேட்டுங்க இப்போது பன்னிரெண்டாம் இடம் வந்து வெளியூர் வெளிநாட்டு இடம்னு சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு இந்த சந்தைகள் வந்திருக்கும் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு பன்னெண்டாம் இடத்துல ஒரு பாபகரங்களோ சுபகிரங்களோ இருந்தாக்குவோ நம்ம இடத்துல உள்ள கோவிலுக்கு போகக்கூடாது இது இந்த பதிவில் நான் முக்கியமாக சொல்கிறேன் தள்ளி இருக்கணும் நல்லா கேட்டுங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் தான் ஒரு சக்தி வந்து நம்மளை சுற்றி வரன்றது ஒரு சாசத்தில் சொல்லியிருக்கு அப்போ ஏழு கிலோமீட்டருக்கு மேலே உள்ள வே கோயிலுக்கு போகணும் அப்போது குருவுக்கு வந்து அந்த பரிகார ஸ்தலமாக வழங்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அது இல்லாமல் அந்த ஏழு கிலோமீட்டருக்கு அது தள்ளி உள்ள கோயிலுக்கு போயிட்டு எல்லா கோயிலுமே நவகிரகங்கள் இருக்கும் அந்த நவகிரங்கள் இருக்கிற குருவுக்கு வந்து வியாழக்கிழமையில் மூக்கடலை மாலை முல்லை மலர் இல்லைன்னா சாமந்தி மலர் சாத்தி மஞ்சள் வஸ்திரம் வழிபட்டு அர்ச்சனை ஆராதனை பண்ணலாம் வழி கொஞ்சம் வசதி இருந்தாக்கா அபிஷேகம் பண்ணலாம் அதே மாதிரி குரு தக்ணமூர்த்திக்கும் பண்ணிட்டு வரலாம் வேழக்கிழமையில் இதில் ஒரு சந்தேகம் இருக்கும் நிறைய பேருக்கு குரு வழிபாடு பண்ணும்போதே தக்ஷணமூர்த்தி வழிபடும் அப்படியும் பண்ணலாம் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய பரி மறுபடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த பரிகாரம் பலிதமாகும் எப்படின்னு கேட்டிங்கனாக்கா நல்லா கேட்டுங்க பரிகாரன்றது மாலைக்கு தான் உகந்தது காலைக்கு இல்லை அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா காலையில் போய் குரு தட்சிணாமூர்த்தியை பார்த்துருங்க வியாழக்கிழமையில் காலையில் காலையில் வந்து அவருடைய சிவன் அம்சம் இறை அம்சம் உள்ளவங்கள வந்து காலையில் பார்க்குறது நல்லது அப்போ காலையில் குரு தட்சிணாமூர்த்தி பார்த்து வழிபாடு பண்ணுங்கள் அன்று மாலை சொல்கிறோம் இல்லையா அந்த மாலையில் தான் எப்போவுமே வந்து பரிகாரத்தை கேட்டுதா சொல்லப்படுது அந்த மாலை வேலையில் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள் இப்போது இது வரைக்கும் நான் இந்த முக்கியமான இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன் காலையில் குரு தட்சிணாமூர்த்தியும் மாலையில் குருவையும் வழிபட்டுவாங்க அப்போ இந்த மிதனராசிக்காரங்களுக்கு மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கெடுபலம் குறைஞ்சு கண்டிப்பாக நற்பலன் ஏற்படும் இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் நல்ல வாழ்க்கை இருக்கும் சிறப்பான இடமாற்றம் கிடைக்கும் எல்லாமே தேடி வந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும் இதெல்லாம் இருந்தாலும் இந்த பன்னிரெண்டாம் இடத்து பலன் வந்து இடமாற்றம் சொல்லியிருக்கேன் அது வந்து கொஞ்சம் வீட்டை விட்டு பிரியக்கூடியதாக இருக்கும் அதை பற்றி கவலைப்படாதீங்க அது குறுகிய காலம் தானே தற்காலிகமானது தான் அதனால் ஒன்று கவலைப்படாதீங்க குடும்பத்துக்கு பிரிஞ்சாலும் அதுக்கப்புறம் அது நல்ல வாய்ப்பாக தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நல்லா பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் இது மாதிரி முறைப்படி பலன்படுத்தி வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்பன்கள் கிடைக்கும் குருவாக இருக்கிறவங்கள வழிபட்டு வாருங்க வேழக்கிழமையில் ஒரு குரு வழிபாடு மாதிரி வச்சுங்க ஒரு மகான் வழிபாடு ஜீவசமாதி கூட போயிட்டு வரலாம் ஏன்னா இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஜீவசமாதின்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது இது வந்து பரிகாரத்தில் நடக்காத விஷயம் கூட அந்த ஜீவசமாதி தரிசனம் நான் வந்து ஏற்கனவே பன்னெண்டு ஜீவ ஜீவசமாதி தரிசனம் கொடுத்துருக்கேன் அந்த பதிவை பார்த்தா உங்களுக்கு தெரியும் அதனால் இது வந்து அந்த ஜீவசமாதி தரிசனம் நீங்கள் போய்ட்டு வரலாம் இல்லை வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற தரிசனம் போயிட்டு வரலாம் இதெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே உட்காந்து தியானம் பண்ணணும் ஜீவசமாதிக்கு தியானம் பண்ணி ஊதுவத்து குயத்து வச்சு தியானம் பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் குறைஞ்சு பண்ணணும் கண்டிப்பாக உங்கள் கெடுபல் கொஞ்சம் நற்பல அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த குரு எல்லா நாளும் போய்ட்டு வாழும் சொல்லி வாழ்த்தி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்